என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம் பவுனியா மறுக்காரம்பலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் பரப்புக்குள்ள ஒரு அழகிய ஒரு மாடி வீடு விற்பனைக்காக வந்திருக்கு முக்கியமாக வந்து இது வந்து காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து மதிலால் கட்டியிருக்காங்க நீல கலரில் டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க நல்ல பெரிய ஒரு அகல பாதை இரவல் பாதை தான் நல்லா இப்பர் வாகனம் வரக்கூடிய அகல பாதை தான் இருபத்தி அஞ்சு அடி உயரத்தில் வந்து தண்ணி டேங் கட்டியிருக்கிறாங்க தண்ணி வந்து நல்லா போசா வரக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறாங்க சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்குலி தூண் போட்டு நீல தகரத்தால் அடைச்சிருக்காங்க மூன்று பக்கம் தகரமும் ஒரு பக்கம் மதிலும் இருக்குது வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அவுட்கோல் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க அவுட் கோலை மட்டும் ஃப்ளாட் பண்ணி மேலே வந்து ஒரு மாடி கட்டிருக்கிறாங்க எல்படையாக ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க நாங்கள் உங்களுக்கு கொண்டே காட்டைக்குள்ள உங்களுக்கு தெரியுமே வரைக்கும் இருக்காங்க பாப்பை வந்து ஃப்ளாட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி மூளைக்கை கூரை போட்டுருக்காங்க வீடு அதுக்கு முன்னுக்கு வந்து அவுட் கோல் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி எல்படையாக வந்து ஃப்ளாட் பண்ணி தான் அந்த வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க இந்தியால் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது தொட்டி இருக்குது அதோடு சேர்த்து இங்கால வந்து பார்த்தீங்கச்சுன்னா கீழே வந்து குளித்திருத்துக்குரிய தொட்டியெல்லாம் வச்சுருக்காங்க இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் வந்து ஃபிக் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு அடி உயரத்தில் வந்து அந்த தண்ணி டேங்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க மற்றபடி இங்கே குரோட்டன் கன்றுகள் இருக்குது அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா கன்றுகள் இருக்குது அம்புலங்காய் இருக்குது நெல்லி இருக்குது சில ஒரு ரெண்டு தென்னை மரம் நிற்கிது அதில் ரெண்டு மாமரம் நிற்கிது வாழை மரங்கள் மற்றது இந்த செவ்வந்தி மரங்கள் இந்த த்ரோட்டன் கண்டுகள்னு சொல்லி இந்த கீழ்த்தலம் எல்லாமே வந்து சீமந்தாலேயே பூச்சிருக்காங்க முத்தம் எல்லாம் சீமந்தாலே பூசி இதில் ஒரு தக்காளியை ஒன்று இருக்குது நீங்கள் வெளியில் சமைக்கிறந்தா சமைச்சு போடலாம் வீட்டை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்படியே இருக்கா நாங்கள் வீட்டை சுற்றி பார்த்துடலாம் தானியை சுற்றி பார்த்துடலாம் இங்கே ரெண்டு ஜா ஜம்மு மரணிக்கு எப்படி காய்கறேன் நல்ல காய் பெரிய காய் நான் சாப்பிட்டேனா நல்ல இனிப்பாக இருந்தது வெயிலுக்கு நல்லா இருக்கும் நல்ல காய் இங்கேலயும் ஒரு ஜம்மு மரம் மூன்று பக்கம் வந்து இப்படி தகரத்தால் அடிச்சிருக்காங்க ஒரு பக்கம் வந்து மதிலால் கட்டி இருக்காங்க சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வீடுகள் இருக்குது முக்கியமாக வந்து இது ஒரு அறுதி உறுதி காணி அவனியாக மரக்காரம்பலை என்று சொல்லப்படுகின்றான் இருக்குது குழுமாட்டு இருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலாம் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது சரி இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம் மேலே ஒரு மாடி கட்டியிருக்கிறாங்க அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு மாடி கட்டக்கூடிய மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்கிறாங்க இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இது வந்து எல்படையாக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க இந்த சுண்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இப்படியே போய் இப்படியே ஹெல்படையாக அப்படியே ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க இது ஃபுல்லாக ஃப்ளாட் தான் மாபிள் பச்சிருக்காங்க இது வந்து வீட்டினுடைய அவுட் போல் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள் அவ்வளோ மாவுள் எல்லாம் வச்சு வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்ஸிகளுக்கும் மாவுள் பச்சிருக்காங்க சீலிங் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க நல்லா அழகாக வச்சுருந்தாங்க வீட்டை உண்மையாலுமே ஒரு அறுதி உறுதி காணி உண்மையாக இதை யோசிக்க தேவையில்லை காணி எடுக்கணும்னா நாங்கள் உண்மையாக அவருடைய தொலைபேசி கட்டணி இருக்கிற காரணம் நீங்கள் அவங்களுடைய லட்சி எடுக்கலாம் இது வந்து ஊட்டினுடைய உள் ஹோல் வித்தியாசமான முறையில் மேல வந்து சீலிங் வந்து செக் பண்ணியிருக்காங்க மேல வந்து ஃபேன் கூட்டியிருக்காங்க லைட் வந்து ரெண்டு பக்கம் செட் பண்ணியிருக்காங்க ஹோலும் வந்து பார்த்தீங்கன்னா உள் ஹோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மாபிள் படிச்சுருக்காங்க அதான் வீடு ஃபுல்லாக இதில் வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எல்லாமே வந்து மாபிள் தான் படிச்சுருக்காங்க மேலே ஃபுல்லாகவே வந்து சீலிங் தான் வந்து பார்த்தீங்கன்னு செட் பண்ணியிருக்காங்க நாங்கள் ரொம்ப ஒன்றா பார்ப்போம் இது வந்து சாமியார் சாமியார் எல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே மாபிள் தான் சாமியரை இந்த தட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாபிள் எல்லாம் பதிச்சுட்டு இருக்காங்க பூ போட்ட மாபிள் வந்து பதிச்சுருக்காங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க கீழே மாபிள் பதிச்சுருக்காங்க மேல வந்து சீலிங் பண்ணிருக்காங்க இது மற்றார சாமியாரை பக்கத்தில் இருக்கிறது அறைய இது வந்து மூன்றாவது அடைஞ்சால கிச்சன் இருக்குது கிச்சன் வந்து இந்த ஃபிளாட் எல்லாம் மாபிள் பதிச்சு ஃபுல்லாவே வந்து கீழே எல்லாம் மாபிள் எல்லாம் பதிச்சிருக்காங்க இந்த பொருட்கள் வைக்க எடுக்கக்கூடிய அந்த சட்டுகள் செட் பண்ணிருக்காங்க இந்தால வந்து அந்த மேலே வந்து பொருட்களை மாதிரி ஒரு கட் ஒன்று கட்டி இருக்கிறாங்க அமைப்பு நல்ல நீட்டா தான் இருக்குது இப்படியே கொரடோல் இங்கால கொடோல் போகுது இங்கால வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கு டச் பாத்ரூம்லாம் மாபிள் வந்து பழச்சு இருக்காங்க சிவருக்கெல்லாம் மாபிள் பழிச்சுருக்காங்க இங்கால வந்து கோம ட்ரிக் பண்ணிருக்காங்க பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்டு வந்து விடமாட்டான் இருக்குது படத்தை வந்து நாங்கள் வந்து மேல் தளத்தினுடைய அமைச்சகத்தை பார்க்கலாம் இந்த சைட்டால் தான் படி வந்து வச்சுருக்காங்க இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது இது அப்படியே கம்பல் வரைக்கும் முறையில் ஹோல் மாதிரி வருது இதுங்கால கட்டி குறையா இருக்கு பாத்ரூம் கட்டி இருக்கிறாங்க குமட்டுக்கும் மேல அட்டாச் பாத்ரூம் கட்டி குறையா இருக்குது இது இங்கால ஒரு ரூம் மாதிரி அப்படி இருக்குது அடுத்தது நாங்கள் இந்த மேல் தளத்துக்கு போகிறோம் இஞ்சபடி இருக்குது இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பிள்ளாங்க இந்த இப்படித்தான் பிளாட் பண்ணிருக்கிறாங்க இங்கால நேராக வந்து இப்படி எஞ்சால இப்படி எல் வடிவத்தில் போய் அங்கால அப்படி இதான் வீட்டினுடைய கூரை மூளக்கை கூரை தான் போட்டிருக்காங்க இங்கால வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வர வந்து வீடுகள் இருக்குது நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்ட ஒரு நல்ல மத்தன் இருக்குது பார்க்க அவனியா மரக்காரம்பளை அப்படின்னு சொல்லுவாங்க கொழுமாட்டு சந்தில இருந்து ஒரு கொஞ்சம் குரம்பிங்க வந்தீங்க சொன்னா ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கு அந்த அம்மன் ஒரு கொஞ்ச தூரத்துலேயே இந்த காணி இருக்குது குளுமாட்டு சாந்தியிலேருந்து இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது அலையம் வந்து சுத்தி வர வந்து வீடுகள் இருக்குது நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்குது உறவுகளே இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு இந்த காணியும் வீடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசியில் என்னுடைய தாரன் நீங்கள் வந்து அவர்களுடைய கதைக்கு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம் இந்த காணியுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டரை கோடி ரூபா சொல்கிறேன் ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தான் இருக்குது அவருடைய விலை வந்து இரண்டரை கோடி ரூபான்னு சொல்கிறேன் அறுதி உறுதி காணி ஜோசிக்க தேவை பொமின் காணியும் இல்லை அறுதி உறுதி காணி இது ஒரு நல்ல விலையாக தான் இருக்குது ஆக பெரிய விலையுன்னு சொல்லல ஒரு மனச்சாச்சான விலையை தான் சொல்கிறேன் நீங்கள் அவருடைய கதைக்கு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை முக்கியமாக மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் விற்பனைக்காக நாங்கள் வந்து காணியல் வந்து போட்டுக்கொண்டுருக்குறோம் கண்டிப்பாக பிரியோசனமாக இருக்கும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்